பக்கத்துல அவர் என்ன பண்ணார் தெரியுமா யாக்கோபின் தொடைச்சந்தை தொட்டா தொட்டதும் என்னாச்சு சொல்ல அவன் நொண்டி நொண்டி நடக்கும் போது ஒவ்வொரு முறை அவனுக்கு வழி வரும்போது அவன் என்ன உணரணும் தெரியுமா யாக்கோபே நான் தொட்டிருக்கிறேன் என் கை உன் மேல பட்டிருக்கிறது என் கை சில வலிய கர்த்தர் அனுமதிக்கிறது எதுக்கு தெரியுமா ஏசாவின் கையல்ல என் கை உன் மேல இருக்கிறது என் கை உன் மேல இருக்கிறது இதை உணரும்படியாக இதை இதை நீ இதை நீ புரிந்து கொள்ளும்படியாக கடைசி வரை ஏசாவின் கை அவர் மேல படவே இல்லை ஏண்டவர் எனக்கு இதை வழிய கொடுத்தீங்க நீ புரிஞ்சுக்கணும் அவர் என்ன தொட்டிருக்கிறார் நான் அவரால் தொடப்பட்டவர் அவரால் தொடப்பட்டவர் அவர் என்ன இப்படி நொண்டு போதெல்லாம் இது ஆண்டவர் தொட்டது இது அவர் கை வைச்சது இது அவர் என்ன தொட்டது ஆமா யாக்கோ நொண்டும் போதெல்லாம் ரூபன் வந்து கேட்டுப்பா அப்பா என்னப்பா ஏன் நோன்றியா அவர் தொட்டார் எங்கப்பா தொட்டா இப்பா அவர் தொட்ட பகுதி ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு ஹால அவர் தொட்டார் இது அவர் தொட்டது ஒவ்வொரு வேஷான் வரும்போது அம்மா அவர் என்ன யார் தொட்டிருக்குறா அவர் தொற்று பூச்சியே இஸ்ரோலின் சிறு குற்றமே நீ பயப்படாதே நான் உனக்கு துணை நிற்கிறேன்